காவல்துறையினுடைய காட்டு பிராண்டித்தனத்தை கண்டித்து அல்லது ரவுடித்தனத்தை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர்கள் அம்மா தெய்வானை அவர்களே வரவேற்பரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தொடர் ஹாஜா மொய்தீன் அவர்களே மாவட்ட செயலாளர் முளியரசு அவர்களே இந்த போராட்டத்திற்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய வீணா சுந்தர் அவர்களே மு கருப்பையா அவர்களே மெய்யலகன் அவர்களே கருப்பணன் அவர்களே மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர்கள் தாக்கு பாண்டியன் அவர்களே சாக்கன் சர்மா அவர்களே மாதேஷ் அவர்களே குபேந்திரன் அவர்களே மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர்கள் நீலவானத்து நிலவன் அவர்களே மும்பை அர்ஜுன் அவர்களே முகிலன் அவர்களே பெரு செல்வம் அவர்களே இந்த போராட்டத்தில் எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான மரியாதைக்குரிய சகோதரர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே இந்த போராட்டத்தில் என்னோடு நின்று ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய இரா கிட்டு அவர்களே போராட்டத்தில் என்னோடு நின்று ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் நாவரசன் அவர்களே மரியாதைக்குரிய தோழர் சௌ பாவேந்தன் அவர்களே இந்த போராட்டத்தை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளரும் முன்னணி தலைவர்கள் ஒருவருமான மரியாதைக்குரிய அண்ணன் தகடொருமா தமிழ்ச்செல்வன் அவர்களே எனக்கு பின்னால் இங்கே உரையாற்ற இருக்கக்கூடிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அறிஞர் நம்முடைய எழுச்சி தமிழர்களுடைய மனசாட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அறிஞர் ரவிக்குமார் அவர்களே இந்த போராட்டத்திலே கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் விட்டாலும் தன் சதையாடும் என்று சொல்வார்கள் அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் தம்பி வீர பொன்னிவள்ளவன் அவர்களே மலைச்சாமி அவர்களே பெரியார் அவர்களே தம்பி திராவிடமணி அவர்களே விடுதலை செல்வன் அவர்களே அறிவுக்கரசு அவர்களே திலீபன் அவர்களே நெல்லையிலிருந்து வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் தம்பி வளவன் ஈரோடு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன் அவர்களே இந்த போராட்டத்திலே என்னோட மூன்று நாட்கள் நின்று ஒருங்கிணைப்பு பணிகளை செய்த இளைஞத்தில் எழுச்சி பேசினுடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி களப்போராளி சாம்ராய் குரு அவர்களே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்ற சகோதரிகளே சகோதரர்களே தம்பி மணிக்குமார் அவர்களே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் மோகன் அவர்களே இந்த போராட்டத்தில் நாம் என்ன பேசுகிறோம் என்று செய்தி சேகரித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர்களே செய்தியாளர்களே காவல்துறை நண்பர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய காவல்துறை நண்பர்கள் நிறைய வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பக்கத்தில் வந்து கூட எடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் அங்க நீங்க வந்து தீவெட்டி பட்டியல எங்க சகோதரிகள் எடுக்கும் போது அந்த வீடியோவை எடுத்து உடைச்சிருக்கீங்க நாங்க உடைக்க மாட்டோம் அதனால நீங்க தைரியமா எடுத்து அதை பத்தி பிரச்சனை சகோதரிகள் அங்க நம்ம இன்னைக்கு காலையில தீவெட்டி பட்டிக்கு போகும் அதாவது என்ன என்ன நடந்திருக்கு காவல்துறை வந்து தீவெட்டி பட்டியல சல்லி கற்களை சல்லி கற்களை யார் எடுப்பாங்க சல்லி சல்லி பயில்கள் எடுப்பாங்க ஆனா சல்லி கற்களை அவங்க தீட்டு வந்து வச்சு எடுத்து எரியறாங்க அந்த வீடியோவை நம்மளுடைய சகோதரி எடுத்துருக்கிறாங்க அந்த சகோதரியுடைய கையை பிடிச்சி இழுத்து போனை உடைச்சிருக்கிறாங்க ஒரு போலீஸ் வந்து ரொம்ப டீசெண்டாக அதை வாங்கி டெலிட் பண்ணிட்டு போனை கொடுத்துருக்காரு அதுலேயும் அப்படியே இருக்கிறாங்க இப்படியான ஒரு வன்கொடுமை என்ன என்ன காரணத்துக்கு இவ்வளவு தாக்குதல் வீடுக்குள்ள புகுந்து அடிச்சிருக்கிறாங்க தீவெட்டி பட்டியல குளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெண்மணி குளிச்சுட்டு இருக்கிறாங்க உள்ள புகுந்து தூக்கிட்டு வந்து அடிச்சிருக்கிறாங்க அந்த நான் சிறைக்கு போய் நேற்று போய் முந்தாண்டு போய் சிறை ஆத்தூர் சிறையில் போய் அந்த பதினைந்து பேர் உள்ள இருக்கிறாங்க பதினைந்து பேரை நாம் பார்த்த பொழுது அவ்வளவு பேரும் அடி அடிச்சிருக்கிறாங்க அவ்வளவு பேரும் காயம் அவ்வளவு பேர் கண்ணி போயிருக்கு மண்டை உடஞ்சிருக்கு மண்டை வீங்கிருக்கு பெண்கள் வந்து அடிச்சிருக்காங்க தொடைய தூக்கி காட்டுறாங்க மார்பு அடிச்சிருக்கிறாங்க இதெல்லாம் யார் செஞ்சாங்க சாதி வீரர்கள் செய்யல சாதி வீரர்களுக்கு பதிலாக போலீஸ் செஞ்சிருக்கிறாங்க யாருக்கு சாதி வெறியர்களுக்கு பதிலாக அவன் செய்ய முடியாது போலீஸ் ஒதுங்கிட்டாங்க பாருங்க தீவெட்டிப்பட்டியில போலீஸ் மட்டும் ஒதுங்கி இருந்தா ஒரு சாதி வெறி உள்ள வந்திருக்க முடியாது ஒரு சாதி வெறி வெளியே போயிருக்க முடியாது இத நான் வந்து ஒரு அந்த ஊருடைய கட்டுப்பாடு அப்படி அவ்வளவு வலிமை வாய்ந்த ஊர் அந்த ஊர் தீவெட்டிப்பட்டி என்ன கோரிக்கைக்காக அவர்கள் நின்றார்கள் நம்முடைய எட்டாம் வகுப்பு படிக்கின்ற அந்த மாணவி மகாலட்சுமி பேசும்பொழுது நீண்ட காலமா நாங்க அந்த வந்து போயிட்டு தான் இருக்கோம் நாங்க அப்ப இது புது புதுசா நாம வந்து இந்த கோயிலுக்குள்ள போவோம் கேக்கல நீண்ட காலமா இருக்குது அந்த கோயிலுக்குள்ள நாங்க வந்து கும்பிடுறோம் அப்படிங்கிறது நீண்ட காலமா இருக்குது அப்ப இன்னைக்கு வந்து என்ன காரணத்துக்காக தடுத்து இருக்கிறாங்க அப்ப இதுல ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்கு ஆனா நாங்க வழிபாட்டு உரிமையை நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம் அப்ப அந்த வழிபாட்டு தான் நம்ம இந்த போராட்டத்தை நடத்துறோம் இந்த போராட்டம் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் அவர் இங்க லைவ் நடந்துட்டு இருக்கு இந்த போராட்டம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது இந்த காட்டு பிராண்டித்தனத்தை இந்த ரவுடித்தனத்தை கண்டித்து நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள் தோழர்களே இந்த காட்டு பிராண்டித்தனம் என்பது நீண்ட காலம் நம் மக்களை தாக்குதல் நடத்துகிறார்கள் அங்க ஒரு தாயை தாயை பார்க்கும்போது அந்த தாய் சொல்றாங்க நைட் ரெண்டு மணிக்கு நைட் மணிக்கு கதவை தட்டான் ஒரு போலீஸ் வேதனையா இருக்கு வழியா இருக்குது நான் கதவை தட்டி கதவை திறந்து என்ன பண்ற யாருக்குற யார் கேக்குறது போலீஸ் ரெண்டு மணிக்கு கதவை தட்டி யார் கூட நான் உங்க வீட்டுல வந்து கேட்டான் அந்த தாய் கேட்கறாங்க அப்படி நான் கேட்கல அந்த தாய் கேட்கறாங்க அத தாய் கேக்குறாங்க என் பிள்ளை வந்து போய் கேட்டா உன் வீட்டுல போலீஸ் தானே போலீஸ் வந்து ஹெல்மெட் போட்டுக்கிறான் அவங்க சொன்னது போலீஸ் வந்து ஹெல்மெட் போட்டுக்கிறான் லத்தி வச்சிருக்கான் பேரிகார்டு வச்சிருக்கான் நீ தைரியமான ஆளா எதுமே இல்ல உங்க தரக்க முடியுமா தர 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 தட்ட முடியுமா தரவ தட்டி நீ திரும்பி வெளியில போயிர முடியுமா வேதனையா இருக்குது இன்னைக்கு வந்து ஒரு ஜனநாயக நாடு புரட்சி அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்து சமய இந்த கோவில் இருக்கின்றது இந்த கோவிலுக்குள் வழிபாட்டு உரிமை இருக்கின்றது இந்த கோவில் கோவிலுக்குள் எல்லோரும் வர வேண்டும் என்று இருக்கிறார்கள் அனைத்து சாதீன அர்ச்சராகணும் என்கின்ற சட்டம் இருக்கின்றது ஆனால் நாம் உள்ளே போக முடியலை முடியவில்லை என்பதுதான் அவமானமாக இருக்கின்றது தொழிற்சாலை நடந்து கொண்டிருக்கின்றது அப்ப காவல்துறை காவல்துறை என்ன செய்திருக்கணும் வழிபாட்டு உரிமை நம்ம சட்டப்படி கேட்கிறோம்

தமிழ்நாடு முழுக்க இந்து இந்து சமய அறநிலையத்துறையில இம்மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை ஆனால் அதை வந்து அதை ஹேண்டில் செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க அதை லெகுவா செய்யணும் அதை அதற்கு தான் அவருக்கு பொறுப்பு இருக்குது எஸ்பி இருக்கிறாரு கலெக்டர் இருக்கிறாங்க ஆனால் இங்க எஸ்பி என்ன பண்றாரு இங்க இருக்கிற மாவட்ட எஸ்பி பேர் அருண் கபில் சொன்னாங்க அவரே அவரே உள்ள போறாரு அவரே தாழ்த்தப்பட்ட குடியிருப்புக்குள்ள சேரிக்குள்ள அவரே புகுந்து அவரே சட்டை பிடிச்சு இழுத்து அடிக்கிறாரு ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் அடிக்கிறாரு அப்படின்னா நம்ம சொல்லலாம் ஆனா இந்த காவல்துறைக்கு தலைமையாக கூடிய காவல்துறைக்கு ஆர்டர் போடக்கூடிய ஒரு மாவட்ட காவல்துறை அதிகாரி ஐ பி எஸ் படித்தவரு அவரே போய் ஒரு ரவுடியை போல கையை கையப்பிடிச்சு இழுத்து அடிக்கிறாரு எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் நான் மரியாதைக்குரிய எஸ்பி அருண் கபிலன் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறோம் நீங்க வந்து அதாவது கோவிலுக்கான உரிமைகளை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பதற்கு தான் நீங்கள் எஸ்பி ஆ ஆனால் அந்த பாதுகாப்பை சீர்குலைக்கின்ற வகையில் சட்டத்திற்கு புறம்பாக செய்பவர்களை நீங்கள் பாதுகாக்கின்ற வகையிலே செயல்படுகின்றீர்கள் உள்ளே புகுந்து அடிச்சிருக்கிறீங்க ஒரு எஸ்பி செய்கிற வேலையா உள்ளே புகுந்து அடிக்க ஒரு ரவுடி பைய கூட அடிப்பான் ஆனால் எஸ்பி இந்த வேலையை செய்கிறார் ஆகன விடுதலைச் சிறுத்தைகள் சார்பாக முதலில் எஸ்பி மாவட்ட எஸ்பி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் எஸ்பி தான் நடவடிக்கை எடுக்கணும் நீ ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையா கோயிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிற அந்த உரிமைய நீங்க ஈஸியா அதை வந்து ஹேண்டில் செய்யலாம் ஒரு சாதாரண அந்த பிரச்சனைய டிஎஸ்பி எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் செய்யலாம் ஆனால் ஒரே எஸ்பி செய்ய முடியாது என்றால் உன்னுடைய கையால கட்டணம் உடைய கையால கட்டணம் உனக்கு அனுபவம் இல்ல உனக்கு எஸ்பியா இருக்கிறதுக்கு அருகதை இல்ல தகுதி இல்ல நீ பதவியை விட்டு நீ கிளம்பிடு நாங்க பாத்துக்கிறோம் இவ்வளவு மோசமா நீ இன்னும் நடந்திருக்கு அடிச்சிருக்கிறாங்க எவ்வளவு ஒரு சாதாரண

இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்களும் நம்முடைய எழுச்சி தமிழர் தமிழர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறார்கள் கட்சி அங்கீகாரம் பெறுகின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளுடைய ஆண்டு அந்த அப்போது நடக்கின்ற சட்டப்பேரவையில் நாம் நாம் யாரை முதல்வராக நினைக்கிறோமோ யார் முதல்வராக வேண்டுமோ அவர்கள் தான் முதல்வராக முடியும் என்கின்ற இனத்திற்கு நாம் நகர்வோம் அரியாரணம் கைக்கு வரும் நாம் கைக்கு வரும் அந்த அதிகாரத்தை விடுதலை சிறுத்தைகள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மட்டும் நிற்கின்ற கட்சி அல்ல யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுமன்றத்தில் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அதாவது மருத்துவ படிப்பில் மத்திய தொகுப்பு அந்த தொகுப்புல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவ படிப்புக்கான அந்த இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் பொழுது அதற்காக குரல் கொடுத்தவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்களும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு நுழைய கூடாது சொல்றாங்க ஆனால் அந்த தொகுப்பு பட்டியலில் இடஒதுக்கீடு நுழைய வேண்டும் என்று சொல்லவர்கள் ஆனா எங்க கோயிலுக்கு நுழைய கூடாது உங்களுக்கும் சேர்த்து போராடுகின்ற இயக்கம் விடுதலை சேர்த்து இயக்கம் உங்களுடைய உரிமைகளுக்காக எஸ்சி எஸ்டி ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக்

பாரதிய ஜனதா அரசு வந்த பிறகு அதை ரத்து செய்தது அதை கண்டறிந்து இந்தியாவிலேயே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பழங்குடி மக்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் அறிஞர் ரவிக்குமார் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வன்னிய பெருங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு என்று சொன்ன பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விட்டு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அவர்கள் கூடுதலாக இருந்தாலும் பத்து சதவீதம் அல்ல இருபது சதவீதமாக இருந்தாலும் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்முடைய தலைவர் எழுதி தமிழர் அவர்கள் நாங்க சாதி பார்க்கல சாதி பார்க்கல நீ கோயிலுக்குள்ள என்ன உள்ள விட மாட்டேன் கருவறைக்குள்ள உள்ள விட மாட்டான் பாப்பான் அவளுக்கும் சேர்ந்து நாம போராடிக்கிட்டு இருக்கோம் உனக்கு சேர்த்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அத்தனை மக்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் இன்றைக்கு இந்தியாவை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் பரிவார அமைப்புகள் இன்றைக்கு மிக மோசமாக அவர் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிற தேச உறுதிகளாக இருக்கிறார்கள் மதத்தின் பெயரால் அவர்கள் வெறுப்பை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள் மதவெறியர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தினந்தனம் ஒரு பொய்யை கட்டவிழித்துக் கொண்டிருக்கிறார் மோடி தினந்தனம் ஒரு பொய் இஸ்லாமியர்களை ஊடுருவல் காரணம் என்று சொல்கிறார் யாரு மோடி டெய்லி ஒரு பொய் ஒரு அவர் என்ன பொ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து ராமர் ராமர் கோயிலிட்டு அவர் வந்து முஸ்லீம் கோயில மாத்திருவாங்க இப்படி பொய்களை சொல்லுகிறார்கள் ராமர் பெயரில் அவர் அரசியல் செய்து வருகிறார்கள் ஆனால் நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த சட்டத்தை பாதுகாக்கின்ற வகையிலே நாம் இந்த மக்களை அமைப்பாய் கண்டுக்கொண்டிருக்கிறோம் வன்முறையின் மூலமாக பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் இந்து பெரும்பான்மை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்து இன்னைக்கு வந்து கோயில்ல வச்சு அவங்க அரசியல் பண்றாங்க இந்துக்கள் தான் கோயிலுக்குள்ள விட மறுப்பவர்களும் இந்துக்கள் தான் ஆனா இந்துக்களுக்காக அரசியல் செய்கிற பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் யாராவது வந்து நின்று தலித்துகள் பாதிக்கப்பட யாராவது வந்திருக்காங்களா

நம்முடைய தலைவர் எழுச்சவரை விட்டால் யாரு விடுதலை சிறுத்தை விட்டால் அவர் யாரு நீ எங்க கச்சேரு ஆனால் உனக்கும் சேர்ந்து பாதுகாக்கின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தவர் இயக்கம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் காவல்துறை இன்னைக்கு காவல்துறை அணிக்கிறாங்க என்னை ஒரு அமை ஒன்னு சட்ட திருத்தம் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தாரு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் அப்படி சட்டதிருத்தம் கொண்டு வர பொழுது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த சட்டத்திற்கு எதிராக பேசினார்கள் அந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்தார்கள் என்ன சட்டம் என்னையே வந்தால் தமிழ்நாடு காவல்துறையினுடைய அல்லது மாநிலத்தினுடைய காவல்துறையுடைய அதிகாரம் பறிக்கப்படும் அப்படியே காவல்துறைக்கும் சேர்த்து போறாரு என்ற இயக்கம் விளையாட்டு தேவைக்கு யாரும் இல்ல யாருமே இல்ல அப்படி ஒவ்வொரு அணுவாக ஒவ்வொரு சட்டம் சட்டமாக இன்றைக்கு இந்தியாவை தமிழ்நாட்டை பாதுகாக்கின்ற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கு ஒரு நீதிக்கான ஒரு போராட்டம் சமூக நீதிக்கான ஒரு போராட்டம் வழிபாட்டு உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் வழிபாட்டு உரிமைக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம் மேல் பாதையில பிரச்சனையானாலும் விடுதலை சிறுத்தைகள் எந்த ஊர்ல பிரச்சனையாலும் விடுதலை சிறுத்தைகள் நின்று இருக்கின்றோம் ஆகவே காவல்துறையினர் இந்த காற்று இந்த ரவுடித்தனத்தை

இப்ப வர நேற்று வர எப்ப நீங்க வந்து அவ்வளவு மோசமா நடத்தி இருக்காங்க அவளுக்கு வந்து கல்லெடுத்து எரிஞ்சிருக்காங்க அவ்வளவு வன்முறையை தூண்டி இருக்கிறாங்க நட திட்டமிட்டு நடத்தி இருக்கிறாங்க அந்த பகுதியில அவர்கள் தெருவுக்குள்ள நீங்க போக முடியல அவளை யாரையும் நீங்க கைது செய்யல யாரையும் நீங்க வழக்கு பதிவு செய்ய முதல் அக்கிஸ்ட் பாட்டாளி மக்கள் சொல்லிய ஒன்றிய செயலாளரை நீங்க கைது செய்யல இப்ப வர நீங்க கைது செய்யலைய சேலம் மாவட்டம் முழுக்க இம்மாதிரியான வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு பனரோசன் ஒரு தம்பி ஒரு தோழர் நாமக்கல் மாவட்டத்தில் அவரை வந்து நீங்க வந்து வழி மறைச்சு வெட்டிடுறாங்க அவர் டாஸ்மாக்ல பணி செய்யறவரு அவரை வந்து நீங்க வந்து இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கிறாரு அந்த குற்றவாளி யாரும் கைது செய்யல சேலம் மாவட்டம் முழுக்க இம்மாதிரியான வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது சாதி வீரர்களுக்கு பாதுகாக்கக்கூடிய காவல்துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது நாம் முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை சமூக நீதி அரசாக சமூக அடையாளமாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சொன்னதை போல இந்த செயல் நீங்க கோயிலுக்குள்ள விடாத இது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுக்கக்கூடிய சவால் அல்ல அது அரசுக்கு விடுக்கக்கூடிய சவால் காவல்துறைக்கு விடுக்கக்கூடிய சவால் சட்டத்தின் அடிப்படையில் நீங்க வந்து கோயிலுக்குள்ள போகலாம் அப்படிங்கறத அவங்க மீறாங்க அப்ப நீங்க உடனே கைது செய்ய வேண்டியது தான் ஆனால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற காவல்துறை காக்கி சட்டை போட்ட ரவுடிகளாக ரவுடி கும்பலாக இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மாறிக்கொண்டிருக்கிற சேலம் மாவட்டத்துக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம் இதே போல நாங்க வந்து மேடை ஓட்டு பேசிட்டே இருக்க முடியாது பட்டிகள் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மட்டுமல்ல நீங்க வந்து அடகமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடிக்கின்ற முழக்கம் நடைமுறைப்படுத்தப்படும் சும்மா நாங்க பேசிட்டு போறோம் இல்ல எங்களுடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு கட்டுக்கோப்பாடு எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் கட்டுக்கோப்பாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படி நடத்திக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர் தலைமையில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் ஆகவே காவல்துறை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதை தலையிட்டு அந்த சாதியவாதிகளை நீங்கள் கைது செய்ய வேண்டும் கைது செய்யப்பட்ட அப்பாவிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த போராட்டம் வெள்ளம் வெள்ளம் நமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் இந்த போராட்டத்தை தொடர்வோம் தொடர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்